Battle of the North வந்து பார்த்திங்கன்னா 118 வருட மிக பழமையான பாரம்பரியத்தை கொண்ட ஒரு துடுப்பாட்ட போட்டி. சென்ட்ரல் சென்ட் ஜோன்ஸில் படிக்கிற ஒவ்வொருத்தரும் விரும்புகிற ஒரு விடயம் வந்து நான் எப்படியாவது பிக் மேட்ச் விளையாட வேணும்னு. நான் படித்த காலத்தையும் சரி, எனக்கு மூத்தோர்கள் இருந்த காலத்தையும் சரி, இந்த ஆசை எல்லாருக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்குது. பிக் மேட்ச் விளையாடினாலே அங்கே அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பிரபல்யமாகத்தான் இந்த பாடசாலையில் பார்க்கப்படுகிறார்கள்.
யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் ஒரு எதிர்பார்க்கப்படுற ஒரு வருடா வருடம் எதிர்பார்க்கப்படுற ஒரு நிகழ்வு.
நான் படித்த காலத்துலேயும் நான் ஆசைப்பட்டது பிக் மேட்ச் விளையாடணும்ன்றது.
ஏனைய வட மாகாணங்களிலிருந்து பலர் இப்போ கடந்த 5 வருடங்களில் யாழ் மத்திய கல்லூரி ஹாஸ்டலில் தங்கி நின்று படிக்கணுங்கிறதை தாண்டி பிக் மேட்ச் நான் இந்த அணியில் விளையாட முடியும். இந்த அணியில் கூட முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா போன்ற பிரதேசங்களில் இந்த இப்போ 11 பிளேயிங் லெவலில் விளையாடுற 11 பேர்கள் அவர்கள் 5-6 பேர் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து அவ்வளவு வடமாகாணத்தில் வந்து தாக்கத்தை செலுத்திய ஒரு விடயமாக காணப்படுது. யாழ் மத்திய கல்லூரிக்கும் இல்லை, சென்ட் ஜோன்ஸ்லேயும் அவ்வாறான பல பேர் அண்மை காலங்களில் விளையாடி கொண்டு வருகிறார்கள்.
நான் வவுனியாவிலேருந்து இந்த பிக் மேட்ச் விளையாடணுன்றதுக்காக தான் இங்கே ஜஃப்னா வந்தேன். ஜஃப்னா அதுவும் சென்ட்ரலுக்கு விளையாடணும்னு எனக்கு பிடிக்கும். சென்ட்ரலுக்காண்டி விளையாடணும்னு வந்தேன்.
அது விளையாடணுமெண்டு எனக்கும் ஆசை. அதான் இந்த ஸ்கூலுக்கு வந்து சேர்ந்தேன்.
எங்கள் மாதிரி பாடசாலை சார்பாக நியூட்டன், ரஞ்சித்குமார் நியூட்டன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சர்வதேச அண்டர் 19 ஸ்ரீலங்கன் குழாமில் தெரிவு செய்யப்பட்டு ஆசியா கிண்ண போட்டியில் பங்கு பெற்றார்.
நான் பெரிய அண்ணாமா விளையாடக்க வெளியிலேருந்து பார்த்துருக்கேன். வெளியிலேருந்து பார்த்ததில் நான் ஆசைப்பட்டது நானும் இப்படி ஒரு களத்தில் பூவணுமெண்டு நிறைய ஆசைப்பட்டேன் நான். ஸோ அதுக்காக டார்கெட் பண்ணி விளையாடினது தான். அதில் வர எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் நான் இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் பெர்ஃபார்ம் பண்ணேன்.
அதே போல் சென்ட் ஜோன்ஸ் கல்லூரியில் மாதுளனும் இவ்வாறு தெரிவு செய்யப்பட்டனர். இதற்கெல்லாம் இந்த Battle of the North தான் அடித்தளமிட்டது என்று உறுதியாக கூற முடியும்.